முதல்ல இப்ப இந்த ஃபுட் கல்ச்சர் பத்தி கேட்பேன். நீங்க என்னென்னலாம் சாப்பிடுறீங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்ல. ஆ, நீங்க என்ன நவீன ஹெல்த்தி ஃபுட்ல என்ன எடுத்துக்கிறீங்க?
Oats, sunflower seed, flax seed, pumpkin seed, chia Yeah, everything all together.
seeds எல்லாம்.
என்ன அவரும் பிசுங்கிறாரு, நீங்களும் பிசுங்கிறீங்க?
சார், இப்போ காம்புச்சான்னு ஒரு ஃபெர்மெண்டட் ட்ரிங்க் இருக்கு சார்.
What is that?
Kombucha.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா.
கிரீன் டீ, கேமமீல் டீ இருக்கு.
அது கிரீன் டீ எதுக்கு குடிக்கிறீங்க?
சார், கிரீன் டீல ஆன்டி ஆக்சிடென்ட் பெனிஃபிட்ஸும் இருக்கு. ஆனா அதை விட எனக்கு அந்த டேஸ்ட்டும் பிடிக்கும் சார்.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
நீங்கள் சேர்த்துக்கொள்ளும் நவீன உணவுகள் Over night ஓட்ஸ்னா என்னது?
Overnight oats.
தமிழ்ல சொல்லுங்களேன்.
இங்கிலீஷ் தெரியாதா?
தேவையான அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கான், தமிழ்ல சொல்லுங்க.
ஓவர் நைட் ஓட்ஸ்னா நைட்டே நம்ம வந்து பால் இல்ல தயிர்ல யோகர்ட்ல எதுலையாவது சோக் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் அதை சாப்பிடுறோம். பழைய சாப்பாடு சாப்பிடுறாங்க இல்லையா, அதோட புது concept is overnight oats.
பழைய சொத்தை திங்காத, பழைய சொத்தை திங்காதுன்னு உன்னை எத்தனை தடவை சொல்றது?
என்னோட பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு ஓட்ஸ், ஃப்ரூட்ஸ்.
அப்படின்னா என்னது?
அப்படின்னா ஆபரேஷனா?
Wheat bread with peanut butter. So அது பிரேக்ஃபாஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். அது வந்து கேலரியும் இருக்குது, கார்போஹைட்ரேட்டும் இருக்குது.
கல்ல ரெண்டு வாய் எடுத்து போட்டு போயிட வேண்டியதுதானே என்ன?
நீங்கள் சொல்கிறது கரெக்ட் சார். பட் ஆனால் வந்து பீனட் வந்து கொஞ்ச நாள் ஆனால் மக்கள் வாசனை வந்துடும். பட் ஆனால் பட்டர் அப்படி கிடையாது. ஸோ அது ப்ரிசர்வேஷன்.
ஆனா நீங்க எதுக்காக சாப்பிட்றீங்களோ அது பாதி அடிபட்டு போயிருமே அதுல.
குட் ஃபார் ஹெல்த் நான் சாப்பிட்றேன், மற்றபடி
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம்.
ஓகே.
இல்லை சார், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ உங்களுக்கு பிடிக்கும் சாப்பிட்றதுங்கிறதோட நிறுத்திருக்கலாம்.
இது தப்பு இல்லையா? கண்டிப்பா ஜனங்களை ஏமாத்துற மாதிரி இல்லையா?
ரவா உப்புமா வந்து ரொம்ப நாளா நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுக்கு ரீப்ளேஸ்மெண்டா இப்ப பாத்தீங்கன்னா கீனுவான்னு வந்திருக்கு. கீன்வால ஒரு உப்புமாவோ ஒரு புலாவோ ஒரு பிரியாணியோ கூட பண்ணலாம்.
குமார், யார் இவரு?
என்ன இவர் தானே மினிஸ்டர்?
டெஃபினட்டா ஒரு கிரீன் டீ எப்பயுமே ஈவினிங் குடிச்சிருவேன்.
ஏன் அது வெளியில போயிட்டு வந்து சாப்பிட்டு அது அது வந்து ஜீரண சக்தி கொடுக்குமா என்ன?
அது எப்படின்னா மோஸ்ட்லி எனக்கு வந்து மென்டல் இது
நான் வந்து மார்னிங் வந்து ஆப்பிள் சைடர் வினிகர், அப்புறம் avocado toast, nuts, cranberries, blueberries, அப்புறம் கீன்வா மார்னிங் வந்து அது வந்து rich in gluten free.
ஓகே, What is called gluten free?
Blood level வந்து இன்க்ரீஸ் ஆகாமல் ஒரு நார்மல் கண்டிஷனில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுக்கிறோம் க்ளூட்டன் ஃப்ரீன்றது.
க்ளூட்டன் ஃப்ரீனா பிளட் லெவல் கரெக்டாக வச்சுக்கோம்.
கரெக்டாக வச்சிருக்கோம்.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
க்ளூட்டன் அப்படிங்கிறது கோதுமை, ஓட்ஸ் அதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு கெமிக்கல். நூற்றுல ஒரு அஞ்சுலேருந்து பத்து பேர்த்துக்கு அதுக்கு ஒரு அலர்ஜி இருக்கும். அதனால ஒரு வயிறு அஜீரணமின்மையினால ஒரு நோய் வரும்.
அண்ணே, இவன் வேண்டாம்னு எதுக்கு? இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம். இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை.
நம்ம ஊரில் கிடைக்கிற எந்த தானியத்திலையும் நார்மலாகவே குளூட்டன் கிடையாது.
அரிசி, பருப்பு, எல்லா சிறுதானியங்கள்ல சும்மா நார்மலாகவே அது க்ளூட்டன் ஃப்ரீ தான்.
ஏற்கனவே ஃப்ரீயா இருக்கிறத ஏன் காசு கொடுத்து வாங்குறீங்க?
அதுங்க சூதுவா தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
சூதுவா தெரியாதா? அப்படிலாம் இருக்காதயா, ஏமாத்தி விடுவாங்க.
ஆமாமா, மோசமான உலகம்.
இப்ப சொன்னாங்க ஹெல்தி ஃபுட்டா இருந்ததுன்னா பரவாயில்ல சாப்பிடலாம், கசப்பா இருந்தா என்னன்னு. இப்ப அவங்க கிட்டே தான் கேட்பேன், வேப்பம்பூ ரசம் வச்சா சாப்பிட்டுருவாங்களா?
இங்க வேப்பம்பூ ரசம் மேட்ரு கிடையாது. விஷயம் என்னன்னா, ஒரு டேக் இருக்குன்னா, ஒரு ட்ரெண்ட் இருக்குன்னா அதுக்கு பின்னால போறீங்க.
Gluten sir.
குளூட்டன்னா குளூட்டன்னாவே என்னன்னு தெரியல அவருக்கு.
போட்டு விடுறியா நீ? போட்டு விட்டு நீ வாழணும், நான் சாகணும். ஏடா
இந்த ஒரு பர்டிகுலர் விஷயம் தான் எங்களுக்கு தெரியும்.
இல்ல நிறைய தெரியாது. நான் நிறைய கேட்டேன்னா அப்ப நிறைய மாட்டுவீங்க.
இல்ல சார், இப்போ ஓட்ஸ் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன்.
சரி, ஓட்ஸ் மரத்துல இருந்து வருதா செடியில இருந்து வருதா?
அப்படி கேளு.
சொல்லுடிய கருப்புட்டி உண்மையில கொடுக்கல உம்மா
அதாவது தெரியாது.
அந்த அளவுக்கு ஏன் டீப்பா போகணும் அதுல?
அது இது டீப் இல்ல பாஸ், இது சாதாரணம்.
எனக்கு என் சூப்பர் மார்க்கெட்ல கிடைக்குது, நான் அங்கேயே வாங்கிக்கிறேன்
தானே.
போன்ற ஐடியாக்கள் ஆங்காங்கே பளிச்சிட்டாலும் மொத்தத்தில் ஒரு பிசினாரித்தனமே மேலோங்கி தெரிகிறது.
அது ஒரு ஸ்டைலிஷான ஒரு ட்ரெண்டிங்கான விஷயமா இருக்கு, நீங்க அது பின்னால போறீங்க.
இல்ல சார், அது சாப்பிட்றதுக்கு நமக்கு மார்னிங் ரொம்ப அக்சசபிள் ஈஸியா இருக்கு. நமக்கு பத்து நிமிஷம் தான் அவன் செஞ்சு சாப்பிடவே.
இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
அதெல்லாம் எனக்கு வாசிக்க தெரியாது.
இட்லி மாவு அரைச்சு வச்சாலும் அதே பத்து நிமிஷம் தான் ஆகும் உங்களுக்கு குக் பண்றதுக்கு.
கண்ணு முன்னாடி எடுத்தோடனே அதுதான் எனக்கு மாட்டுது.
அதே அதே சூப்பர் மார்க்கெட்லயும் இதுவும் இருக்கும்.
என்னோட டயட்ல அதுதான் இருக்கு.
ஏயா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க வந்திருக்கனா? அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன்.
கடைசியில ஒரு ஹெல்த்துக்காக இதை தேர்வு செய்து நான் சாப்பிடுகிறேன்னு சொல்ற ஆளு சூப்பர் மார்க்கெட்ல முன்னால வச்சிருக்கேன், அதனால வாங்கி திங்கிறேங்கிற இடத்துக்கு வந்து நின்னுட்டீங்க. இவ்வளவுதான் நீங்க, இவ்வளவுதானா நீங்க?
சார், ஓட்ஸுங்கிறது இப்போ நம்ம ஊரில் அரிசி இருக்கு, வட இந்தியாவில் கோதுமை இருக்கு. அந்த மாதிரி ஓட்ஸுங்கிறது ஐரோப்பாவோட தெற்கு ஏரியா, அப்புறம் ஆப்பிரிக்காவோட வடக்கு அந்த மெடிட்ரேனியன் அந்த ஏரியா சுற்றி விளையிற அந்த ஊரோட தானியம்.
அதை எடுக்கிறதுல என்ன அட்வான்டேஜ்?
எந்த பயனும் இல்லை.
நம்ம எல்லா சிறுதானியங்களும் ஓட்ஸும் ஒரே காம்போசிஷன் தான். ரெண்டுலையுமே ஒரே அளவு தான் கார்போஹைட்ரேட் இருக்கு, ரெண்டுலேயும் ஒரே அளவு தான் ஃபைபர் இருக்கு.
புரிஞ்சதா?
ஒன்று கூட கேட்க விரும்புகிறேன். இந்த க்ரீன் டீ நிறைய பேர் ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொன்னாங்க. கிரீன் டீல எவ்வளோ ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு யாராவது சொல்லுங்க.
நாற்பத்தஞ்சா?
ஒரு முப்பத்தி நாலு.
முப்பத்தி நாலா?
மெஷர்மெண்ட் வைஸ் எனக்கு தெரியாது.
சரி, கம்பேரிசன் கிரீன் டீல ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா, காஃபில ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா?
Coffee versus green tea, green டீல டெஃபினெட்லி த்ரீ டைம்ஸ் மோர்
இல்ல.
கிரீன் டீயோட antioxidant level one point five millimole per hundred gram. சாதாரண ஃபில்டர் காஃபியோட ஆன்டி ஆக்சிடென்ட் மூணு. பிளாக் காஃபியோட ஆன்டி ஆக்சிடென்ட் லெவல் அதை விட பத்து மடங்கு பதினஞ்சு மில்லிமோல். இஞ்சியோட ஆன்டி ஆக்சிடென்ட் லெவல் இருபது. புதினாவோட ஆன்டி ஆக்சிடென்ட் நூற்றி பதினஞ்சு. நெல்லிக்காயோட antioxidant level two forty six millimole. பதில் சொல்லுங்க.
அட்ரஸ் சொல்லு. சொல்லுப்பா, சொல்லுங்கறல.
ஆன்டி ஆக்சிடென்ட் எல்லா ஃபுட்ஸ்லயுமே இருக்கும். நாங்க ஒரு பர்டிகுலர் நியூட்ரியன்ட் டார்கெட் பண்ணி அதை எடுக்கிறோம்.
எல்லா ஃபுட்லேயுமே ஏதோ ஒரு நியூட்ரியன்ட் குட்டி குட்டியாக இருக்கும். நமக்கு தேவையான அளவு இருக்காங்கிறதான் கேள்வி.
அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல இல்ல சார்.
இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க. இல்ல கண்ணு கலங்குது.
நாட்டு சர்க்கரைன்னு சொல்லுவோம். நாட்டு சர்க்கரை நிறைய பொட்டாசியம் இருக்கு, நல்ல விஷயம் இல்லைன்னு சொல்ல. ஆனா ஒரு நாளைக்கு தேவையான அந்த பொட்டாசியம் அது கிடைக்கணும்னா நாட்டு சர்க்கரை ஒரு நாளைக்கு எட்டு கப்பு சாப்பிடணும். அதாவது ஒன்றரை கிலோ.
இது ஒன்றரை கிலோவா?
சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். ஸ்மோக்கிங் கெட்டதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் ஸ்மோக்கிங்கில் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பொருள் கர்ப்பிணி பெண்களுக்கு அதிக பிபி அதை தடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. ஸோ ஸ்மோக் பண்ணுற மதர்ஸுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வரும். ஆனால் கர்ப்பிணி பெண்களுக்கு பிபியை குறைக்கக்கூடிய ஒரு பெனிஃபிட் கொடுக்கும்.
ஐயோ, தெரியாத விஷயமா இல்ல போல இருக்கே. அப்புறம்
சோ அப்படி பார்த்தோம்னா நம்ம மில்கே குடிக்க கூடாது. Genetically we all should be lactose intolerant. ஆனா நிறைய பேர் ஜெனரல் மில்க சப்போர்ட் பண்ணீங்களே சத்துணவுன்னு.
நீ நான் சொல்ற அப்ப அப்ப சரி, நீ இப்ப வரும்போது இல்லனா என்ன
மில்க் வந்து ஹோல்சம் ஃபுட். இதுக்கு நீங்க எக்ஸ்ட்ரா ஒரு லேபிள் போட்டு ஒருத்தன் வந்து அப்படின்னு ஒரு லேபிள் போடுறான் அப்படின்னா you are getting attracted. உங்களை வந்து ஒரு சிஸ்டம் யூஸ் பண்ணிட்டு இருக்கு.
எஸ் பாஸ், அவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க.
சார், இது வரைக்கும் நான் பன்னெண்டு வருஷமா வெயிட் குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் ஒரு டயட்டிஷியனிஸ்ட் கூட எனக்கு மீல் பிளான் கொடுக்கும்போது கிரீன் டீ அப்படின்றத இன்க்ளூட் பண்ணாம கொடுத்ததே கிடையாது.
அப்ப நான் என்ன நினைப்பேன், கிரீன் டீ தான் நல்லது போல் இருக்குன்னு தானே நினைப்பேன்.
ஆமா ஆமா.
டயட் சார்ட்டும் நீங்க பாத்தீங்கன்னா கிரீன் டீ குடிங்கன்னு இருக்காது. Green tea or lemonade or hot water.
அப்ப சுடுதண்ணி சாப்பிடுறதுக்கு பதிலா கிரீன் டீ சாப்பிட சொல்றீங்களா?
Kind of.
நம்மள ஏமாத்திட்டாங்கம்மா.
டயட்டிஷியன்ஸ் எல்லாருமே சைக்காலஜிஸ்ட் மாதிரியே இதை டீல் பண்றீங்களே, ஏன்? எது சரியோ அதை தானே கொடுக்கணும்.
நாங்க குடுக்குற பிளான்ல கிரீன் டீ போட்டாம கொடுத்தா நீங்க டயட்டிஷியனா நீங்க நியூட்ரிஷனிஸ்டா கேக்குறாங்க.
டேய், என்னடா சொல்றான் அவன்?
டயட்டிஷியன்
லாங்குவேஜ் மச்சான்.
ஓ, இதுக்கு பேர் தான் லாங்குவேஜா?
கிரீன் டீயை வந்து யார் சாப்பிடலான்றது வந்து ஒரு முக்கியமான கான்செப்ட். ஒரு ஐடியல் பாடி வெயிட்ல இருந்து டென் டு ஃபிஃப்டீன் கேஜஸ் எக்ஸஸா இருந்தா அட்வைஸ் பண்ணுவேன். எந்த காரணத்தை கொண்டும் கிரீன் டீலாம் தொடக்கூடாது.
இனிமே மனசார கூட குடிய பத்தி நினைச்சு பார்க்க கூடாது.
சரிங்க டாக்டர்.
ஒரு சொட்டு குடிச்சா கூட உன் உயிருக்கே ஆபத்து.
டாக்டர், இனிமேல் இந்த சனியை பிடிச்ச குடியை நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் டாக்டர்.
நீ கிரீன் டீ எழுதலைன்னா டயட்டிஷியனான்னு இன்னைக்கு கேட்டு வாங்கங்கறீங்க. நான் இருபது
எப்பவுமே நம்மளோட ப்ரொஃபஷனல் விட்டே கொடுக்க கூடாது.
It will be an option.
Option கொடுக்க கூடாது, அது தப்பு.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார்.
நீங்க டயட்டிஷியன் அதெல்லாம் கிடையாது. நீ கட் டவுன் பண்ணி இப்படி தான் இருக்கணும்னு தானே சொல்லணும்.
சொல்லலாம் சார். சில டைம்ஸ் ஆப்ஷன்ஸும் கொடுக்கணும் இல்ல சார்?
அது ஏன் கிரீன் டீயா இருக்குங்கிறதா கேள்வியா இருக்கு இப்போ.
கடுப்பு.
ஆமா
போ.
கிரீன் டீ வந்து ரொம்ப சாதா வெயிட்டுக்கு கொடுக்கக்கூடாது, ரொம்ப பெரிய வெயிட்டுக்கு தான் கொடுப்போம். பிரம்மாஸ்திரம் மாதிரி நாங்கள் கடைசியாக தான் யூஸ் பண்ணுவோம். அப்புறம் அங்கே லிமிடெட் சொல்கிறாங்க.
நக்கல்யா அவனுக்கு.
இலை காஞ்சா என்ன கலராக மாறும்?
Brown, brownish.
ஏன் கிரீன் டீ கிரீன் கலர்லேயே இருக்கு? காஞ்சது தானே, அது ஏன் கிரீன் கலராக இருக்கு? ஆனால் கிரீன் டீயை கிரீன் டீயாக கலராக விற்கணும்னா அவன் என்ன பண்ணுவான்னா, பறித்த உடனே அதை பாயில் அல்லது பேன் ஃப்ரை பண்ணுவாங்க. அந்த நேச்சுரலாக ஒரு இலை ப்ரௌன் கலராக மாறக்கூடிய ரியாக்ஷனை கூட தடுக்கிறதுக்கு அவன் நிறைய ப்ராசஸிங் பண்ணுவான். ஸோ that அது அப்படியே அழகாக க்ரீன் கலராக இருக்கிற மாதிரி நீங்கள் அப்படியே பசுமையோட உள்ளே குடிக்கிற மாதிரி குடிக்கலாம்ங்கிற ஒரு ஆசைக்காக. நார்மலாக சாப்பிட்ற நிலக்கடலை தான் இருக்கிறதுலே richest source of mono unsaturated fat. ஆனால் அவங்க நிலக்கடலையே பீனட் பட்டராக தான் சாப்பிடுவாங்க. ஆனால் நிலக்கடலையே அப்படியே வறுத்து சா அல்லது வேக வச்சு சாப்பிட மாட்டாங்க.
ஆனா ஒண்ணு தெரியுது, இந்த ஷோல நிலக்கடலை ரொம்ப ஒரு ஹெல்த்தியான, யதார்த்தமாவே ஒரு ஹெல்த்தியான உணவு அப்படிங்கிற மாதிரி தோணுது.
ரொம்ப புகழாதீங்க முதலாளி.
டேட்ஸ்ல இரும்பு சத்து இருக்குன்னு எல்லாரும் சொன்னீங்க. ஒரு நாளைக்கு தேவையான இரும்பு சத்து ஒன்னே கால் கிலோ டேட்ஸ்ல கிடைக்கும். நீங்க அஞ்சு டேட்ஸை சாப்பிட்டுட்டு எனக்கு இரும்பு சத்து கிடைச்சிருச்சுன்னு சொல்றது எப்படி ஒரு காமெடியான விஷயமோ, டிராகன் ஃப்ரூட் அரை பழத்தை சாப்பிட்டுட்டு எனக்கு கேன்சர் குணமாயினும் நம்புறதும் காமெடியான விஷயம்.
நல்லா பேசுனாங்கல்ல.
டிராகன் ஃப்ரூட்ல கேன்சரை தடுக்கும் ஒரு காம்பவுண்ட் இருக்கு அல்லது ஏதோ ஒன்று இருக்குன்னு நீங்க சொல்றீங்கல்ல. கேன்சர் பயத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் உடனடியா எவ்வளவு காசானாலும் சரி டெய்லி ரெண்டு டிராகன் ஃப்ரூட்டா சாப்பிடுவோம்னு வாங்கி சாப்பிடுவார் இல்லையா? டிராகன் ஃப்ரூட் விலை என்ன?
Seventy eight rupees.
ஒரு ஃப்ரூட் எழுபத்தெட்டு ரூபாய்க்கு ஒருத்தன் தினந்தோறும் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு இப்போ புஷ் பண்றீங்கல்ல, அப்ப நீங்க சொல்றப்ப நான் உடனே அதை வாங்க தான் பார்ப்பேன்.
அதானே உலக வழக்கம்.
காணொலியை பார்த்து விட்டு அப்படியே போகக்கூடாது. கீழே மூணு பொத்தான் இருக்கும், அதான் அமுக்கணும். பதிவுன்னு ஒரு சிவப்பு கலர்ல ஒரு பொத்தான் இருக்கும், அதை போய் அமுக்குனா தான் உங்களோட வருகை பதிவாகும். இப்போ எங்களுக்கு நாற்பதாயிரம் பதிவுகள் கிட்ட இருக்கு. நீங்கள் வந்தால் தான் ஒரு ஒரு லட்சம் பதிவாவது வரும். பதிவு பண்ணணும்.